சினிமா நடிகருக்கு பின்னாடி அவர்கள் அரசியல் மயப்படுதுங்கிறது எப்படி பாக்குறீங்க? குறிப்பா நடிகர் விஜய் உட்பட அரசியலுக்கு வரல பெரும்பான்மை நடிகர்கள் அஹ், தமிழகத்திலிருந்து செல்றாங்க, பின்னாடி நிற்கிறாங்க. இது அரசியல் போட்ட சமூகமா நீங்க நினைக்கிறீங்களா இது?
சரி, அரசியல்ல யாருக்கு யாருனாலும் வரலாம், அரசியலில் ஈடுபடலாம். நடிகர்கள் தான் வரணும், இல்லை நடிகர்கள் வரக்கூடாதுன்னு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஜனநாயகமான நாடு. அண்ட் மக்களுக்கு பணி செய்ய விரும்புகிறவர்கள் எந்த பகுதியிலிருந்தும் எந்த இடத்துல இருந்தும் எந்த பதவியிலிருந்தும் வரலாம். நீங்க ஒரு நடிகர் ஏன் வரணும்னு கேள்வி கேட்க முடியாது. ஆனா ஏற்கனவே நடிகர்கள் வந்து இந்த அரசியலில் பழக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றப்போ இங்கே ஏற்கனவே அதற்கு ஏற்ற ஒரு அரசியல் தன்மை தமிழகத்துல வந்து இருக்கு. அண்ட் நடிகரை நோக்கி ஒரு இளைஞர் போறான்னா அவன் அரசியல் படவில்லை அப்படின்றது வந்து அப்படிதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நிச்சயமா பிரச்சனை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ ஒரு நடிகர் வந்து தன்னுடைய கருத்துக்களை பேசுறாரு, தன்னுடைய கொள்கையா சில விஷயங்களை அறிவிக்கிறாரு, அண்ட் அவரை நோக்கி உள்ள மக்கள் போறாங்கன்னா அப்ப இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் அவர்களை அரசியல் படுத்தாமல் இருந்தார்களா? நீங்க மாறி மாறி இங்க நிறைய ஆட்சிகள் இருந்திருக்கு, இங்க நிறைய அமைப்புகள் இருந்திருக்கு, பெரிய பெரிய கட்சிகள் இருந்திருக்காங்க. இப்ப இந்த இளைஞர்கள்லாம் யாரு? அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் தானே, வேற யாருமே கிடையாது. இப்போ இங்க இருக்கிற பெரிய கட்சிகளோட குடும்ப உறுப்பினர்களாக தானே அவங்க இருந்திருக்காங்க, அந்த இளைஞர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அப்போ அவ்வளோ பேரை வந்து நம்ம அரசியல் படுத்தாமல் இருந்தோமான்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த இளைஞர்களை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அரசியல் படுத்தி இருந்தா அவங்க போகணுமா வேணுமான்னு அவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க. லைக் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கிட்டார் அப்படின்றதுக்காக அவர் பின்னாடி போகக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அந்த நடிகர் என்ன பேசுறாரு, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை வந்து முன்வைக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு தெளிந்த பார்வையோடு இளைஞர்கள் வந்து போகணும் அப்படின்ற டிமாண்ட் தான் இதுல எல்லாமே இருக்கு. பட் அப்படி ஒரு டிமாண்டை நம்ம முன்வைக்கணும்னா அப்ப நம்ம இளைஞர்களை என்னவா இவ்வளவு காலம் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வியா நான் பாக்குறேன். அப்ப இத்தனை இளைஞர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்திலிருந்து தானே போயிருக்காங்க. உங்களுடைய இப்ப பெற்றோர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியில இருக்காங்க, இத்தனை வருஷம் அவங்க தான் அதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படின்றப்ப வந்து இத்தனை இளைஞர்கள் வந்து எங்கிருந்து போனாங்க? இந்த சமூகத்துல இருந்து தானே போனாங்க. இந்த சமூகத்துல இருந்து அவங்க வெளியில இருந்தா வந்தாங்க அவங்க இல்லையே. அப்ப இத்தனை அப்ப இத்தனை இவ்வளவு சமூக இப்போ இளைஞர்கள் போறாங்கன்னா வந்து அப்ப அவங்கள நம்ம அரசியல் மயப்படுத்தவில்லை அப்படின்னா அது யாரோட பிரச்சனையா இருக்குன்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆக்சுவலி.
இப்ப வந்து
ஜெய் பீம்.
குடியின் பூப்பாடி இனி நாட்டுக்குள்ள கேட்க.